ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். ராமாயணம் இல்லை, இந்து புராண கதைகளில் வரும் ஒரு அற்புதமான கதாபாத்திரம் இலங்கை வேந்தன் ராவணர். வில்லனாக இருந்தபோதும் இவரின் பக்திக்கும் ஆளுமைக்கும் வீரத்திற்கும் இணையான மன்னர் ஒருவரும் இல்லை என்றே கூறலாம். அதனால்தான் ஸ்ரீராமர் கூட ராவணர் உயிர் பிரிய போர்க்களத்தில் கிடக்கும் வேளையில் லட்சுமணரிடம், தம்பி, ராவணனிடம் சென்று உபதேசம் பெற்றுவா என கூறி அனுப்பி வைத்தார். அந்த அளவிற்கு சிறந்தவர் ராவணர். எப்படி மகாபாரதத்தில் கிருஷ்ணர் எனும் ஒருவரின் சூழ்ச்சிகளுக்கு உள்ளாகி பல கௌரவர்கள் தோற்று போனார்களோ, அப்படி பல தேவாதி தேவர்கள் கடவுள்களின் சூழ்ச்சிகளுக்கு உள்ளாகி இறந்த ஒரு வீரர் ராவணர். அப்படி ராவணர் வாழ்வில் விநாயகரும் நாரதரும் நடத்திய திருவிளையாட்டையும் ராம ராவண அவதாரம் உண்மை என்பதை நிரூபிப்பதற்கான சான்று ஒன்றையும் நாம இன்னைக்கு இந்த பகுதியில் கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. இலங்கை வேந்தன் ராவணன் சிவபெருமானிடம் ஏற்கனவே பல வரங்கள் பெற்றுக்கொண்டு மூவுலகையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருந்தார். இது ஏற்கனவே தேவர்களுக்குள் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதை இன்னும் ஒரு படி சற்று கூட்டும்படியாய் ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது. அது யாதெனில், ராவணனின் தாயார் கைகேசி என்பவள் தினமும் கடற்கரை சென்று அங்கு மணலால் சைகத சிவலிங்கத்தை உருவாக்கி வழிபடுவதை தன் வழக்கமாக கொண்டிருந்தாள். அங்ஙனமே ஒரு நாள் கைகேசி மணலால் லிங்கத்தை அமைக்க அதை முழுதாய் வடிவமைக்கும் முன்னரே கடல் அலை வந்து அடித்து இழுத்து கொண்டு போக என தொடர்ந்து நடக்க அவளின் வழிபாடு தாமதம் ஆனது. அதை அறிந்த ராவணன், அம்மா, நான் உனக்கென புது லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யவா? வைரமா வைடூரியமா இல்லை உயர் வகை கல்லா? எதனால் அதை நான் உருவாக்க வேண்டும் என்று நீ கூறு என கேட்க, அவளோ, மகனே, எனக்கு சிவனின் ஆத்மலிங்கத்தை ஒருமுறையேனும் வணங்க வேண்டும் என்றே ஆசை என்றாள். ஆத்மலிங்கம் இது ஈசனின் பிராணனால் உருவானது. அதுவரை அதை யாரும் பெற்றதாய் வரலாறு இல்லை. சரி, என் தாய் விரும்பி கேட்டுவிட்டாள், அதை கொடுப்பது என் கடமை. கூட ஏற்கனவே எவராலும் எதிர்க்க இயலா கோட்டையா இருக்கும் என் இலங்கைக்கு அந்த ஆத்மலிங்கத்தை எடுத்து வந்து விட்டேனேயாயின் பின் என் ராஜ்யத்திற்கு அழிவே இல்லை என மனக்கணக்கு போட்ட ராவணனும் தகுந்த ஏற்பாடுகளுடன் தவம் செய்ய கைலாயம் புறப்பட்டார். சிவனின் சிறந்த பக்தர், பலமுறை தவம் செய்து பழக்கப்பட்டவர், சொல்லவா வேண்டும் அவருக்கு தவம் புரிய? ஆகவே சிவபெருமானை அம்முறை பிரியப்படுத்த மிக கடுமையான தவம் புரிந்தார் ராவணர். இருந்தும் ஈசன் அவர் முன் தோன்றவில்லை. எனவே ராவணன் தன் வயிற்றை கிழித்து உடல் முழுக்க இருந்த நரம்புகளை எடுத்து அதை தன் வீணையில் கோர்த்து மீட்டி சிவநாமங்களை பாடத் துவங்கினார். உக்கிரமாய் போய்க் கொண்டிருந்தது அந்த தவம். இப்படியான அந்த பயங்கரமான தவத்தை அறிந்த தேவர்கள் அனைவருக்கும் இன்னும் பெரும் கலக்கம் உருவாகி போனது.
ஆம், ஏற்கனவே பல வரங்களை பெற்ற இந்த அசுரனின் அராஜகத்திற்கு அளவில்லை. கூட இந்த தவம் எதற்கென்று தெரியவில்லை. அவன் இதையும் அடைந்து விட்டான் என்றால் இனி நமக்கு இவனே கடவுளாகி போவானே என பயந்தனர் தேவர்கள். நாரதருக்கோ ராவணனின் தவத்தின் நோக்கம் பற்றி நன்கு தெரியும். இருந்தும் அது எப்படி சிவபெருமான் தன் ஆத்ம சக்தியை இவனுக்கு கொடுப்பார், இத்தவம் ராவணனுக்கு ஈடேறாது என முதலில் சட்டை செய்யாமல் திரிந்தார். பின் அவனின் அந்த உக்கிரமான தவத்தை பார்த்ததும் ஒருவேளை ஈசன் தன் பக்தனின் வேண்டுதலை நிறைவேற்றி விடுவாரோ என பயந்து போய் உடனே தாமே நாராயணரையும் விநாயகரையும் சந்தித்து நாம் உடனே சென்று சிவபெருமானை வரம் கொடுக்க விடாமல் தடுத்து பேசி பார்க்க வேண்டும் என தீர்மானித்து கைலாயம் புறப்பட்டனர் அம் மூவரும். அங்கோ அதற்குள்ளரே ராவணனின் உறுதியையும் பக்தியையும் கண்டு சிவபெருமான் மிகவும் மகிழ்வடைந்து அவன் முன் தோன்றி போனார். வந்தவரை வணங்கி துதித்தவன் வேண்டும் வரமாய் சட்டன, ஐயனே, நான் ஆத்மலிங்கத்தை பெற விரும்புகிறேன் என்றான். உண்மையில் அதை கேட்டு சிவபெருமானை ஸ்தம்பித்துதான் போனார். வந்தாயிற்று, வரமும் கேட்டாயிற்று, அதுவும் என் சக்தியையே, என்ன செய்வது, கொடுத்துதானே ஆக வேண்டும் என ராவணனின் தவ சக்தியால் பிணைக்கப்பட்டதால் சிவபெருமானும் தன் பிராண சக்தியையே ராவணனுக்கு கொடுக்க துணிந்தார். கூட ஒரு நிபந்தனையுடன். ஆம், தனது உயிர், அதாவது ஆத்மலிங்கத்தை அவனின் கைகளில் கொடுத்துவிட்டு சிவபெருமான், இலங்கை வேந்தனே, நீ வேண்டுவதை தருகிறேன். இருந்தும் இந்த லிங்கம் ஒரு சிறப்பு வாய்ந்த லிங்கம். என் பிராணன் இது. இது இருக்கும் இடமே கைலாயம் ஆகிறது. ஜாக்கிரதை, நீ இதை உன் பறக்கும் எந்த விமானத்திலும் தூக்கி கொண்டு போகக்கூடாது. உன் எந்த அசுர சக்திகளையும் பயன்படுத்தக்கூடாது. கைகளில் சுமந்தபடி நடந்தே உன் இலங்கைக்கு இதை எடுத்துச் செல்ல வேண்டும். இலங்காபுரி சென்று இதை பிரதிஷ்டை செய்தாலே இதற்கு சக்தி கிடைக்கும். வழியில் எங்கும் தரையில் இதை வைத்து விடாதே. வைத்தால் அது அங்கேயே வேரூன்றி பதிந்துவிடும். என் ஆத்ம சக்தியும் என்னிடமே திரும்பி வந்துவிடும். ஆகவே கவனமாக இதை உன் இலங்கைக்கு எடுத்துச் செல் என்றார். அவனும் வெண்பட்டு துணியால் அதை சுற்றி பெற்றுக்கொண்டான். இப்படியாய் தன் ஆத்மலிங்கத்தை ராவணனுக்கு கொடுத்த பிறகு சிவபெருமான் வெளிரி போய் அசைவற்றவராக அமர்ந்துவிட்டார். ராவணனோ நினைத்ததை பெற்றுவிட்டதால் மிகுந்த உற்சாகமாக கவனமாக துணியிட்ட லிங்கத்தை கையில் எடுத்துக்கொண்டு இலங்கை நோக்கி நடக்கலானார். இதற்கிடையிலே நாரதர், நாராயணர் உட்பட அனைத்து தேவர்களும் ராவணனுக்கு வரம் கொடுக்க வேண்டாம் என கூற கைலை வர, அங்கு ஏற்கனவே ஈசன் தன் சக்திகளை கொடுத்துவிட்டு அசைவற்றவராய் இருப்பதைக் கண்டதும் பதறிப்போய் ராவணனிடமிருந்து எப்படியேனும் ஆத்மலிங்கத்தை மீட்க வேண்டும் என பேசிக்கொண்டனர். ஆனால் எவருமே தைரியமாய் ராவணனை எதிர்க்க முன்வரவில்லை. விநாயகப் பெருமான் மட்டும் முன்னோக்கி வந்து நான் முடிக்கிறேன் என கூற நாராயணரும் நான் அதற்கு உதவுகிறேன் என கூறிவிட்டு நாரதருடன் மூவருமாய் ராவணன் பயணிக்கும் வழி நோக்கி வந்தனர். அதிலே விநாயகர் தன்னை ஒரு மாடு மேய்க்கும் சிறுவனைப் போல மாற்றிக்கொண்டு ராவணனை பின்தொடர்ந்து நெருக்கமாய் நடக்க, நாராயணரோ தன் சுதர்சன சக்கரம் கொண்டு சூரியனை மறைத்து மாலை நேரம் போன்ற மாயையை உருவாக்கினார். இலங்கை வேந்தனோ சூரிய அஸ்தமனத்திற்குள் தன் ராஜ்யம் சென்றுவிடலாம் என மிகுந்த நம்பிக்கையோடு இருந்தான். ஆனால் திடீரென ஏற்பட்ட கால மாற்றத்தை கண்டு குழம்பி போனான். இருந்தும் நேர கடமையும் மாலை நேர துறவற சடங்குகளும் சந்தியா வந்தனமும் என இதையெல்லாம் தவறாமல் கடைபிடிக்கும் பழக்கம் உள்ள ராவணன் தன் மனதிலே, இப்போது என்ன செய்வது? சிவபெருமானின் நிபந்தனைப்படி தரையில் இந்த ஆத்மலிங்கத்தை எங்கும் வைக்கக்கூடாதே. ஆத்மலிங்கத்தை கையில் ஏந்தி கொண்டு எப்படி நான் பிரார்த்தனை செய்வது? கூட எந்த அசுர சக்திகளையும் பயன்படுத்தக்கூடாது என அவர் கூறியிருக்கிறாரே என யோசித்துக் கொண்டிருந்தான். அச்சமயம் அங்கு ஒரு இளம் ஆடு மேய்க்கும் சிறுவன் தன் கால்நடைகளுடன் வந்து கொண்டிருப்பதைக் கண்டார். அவர் அறியவில்லை, நம்மை ஏமாற்ற சூழ்ச்சி செய்து வந்திருக்கும் விநாயகரே இந்த சிறுவன் என்று. ஆகவே ராவணன் அந்த சிறுவனை உதவிக்கு அழைத்து, தம்பி, நான் சந்தியா வந்தனம் செய்துவிட்டு வருகிறேன், அதுவரை இந்த லிங்கத்தை உன் கைகளில் வைத்துக் கொள்வாயா என கேட்க, அவனோ ஆத்மலிங்கத்தை வாங்க மறுத்தான். ஆனால் ராவணரோ பல முறை தொடர்ந்து கேட்க, இறுதியில் அந்த சிறுவன், கனமாக இருக்கும் இந்த லிங்கத்தை நான் தூக்குகிறேன், ஆனால் எப்போது என் கை களைத்து போகிறதோ அப்போது நான் உம்மை மூன்று முறை அழைப்பேன். மூன்றாம் முறை அழைத்த பின்பும் நீர் வரவில்லை என்றால் மறு நொடியே இந்த லிங்கத்தை தரையில் வைத்து விடுவேன் என்றான். ராவணருக்கோ அந்த நிபந்தனைக்கு கட்டுப்படுவதை விட வேறு வழி தெரியவில்லை. சரி என கூறி பட்டு துணியுடன் அந்த லிங்கத்தை சிறுவன் உருவில் இருந்த விநாயகரிடம் கொடுத்துவிட்டு சந்தியாவந்தனம் செய்ய கடல் நோக்கி ஓடினார் ராவணர். முடிந்தவரை வேகமாக பிரார்த்தனை செய்ய துவங்கினார். இந்த சூழ்நிலைக்கே காத்திருந்த விநாயகரும் இரண்டு முறை அழைப்பு விடுத்து விட்டார். பின் வழிபாடு முடிந்து ராவணர் சிறுவனை நோக்கி வேகமாய் ஓடி வந்து, லிங்கத்தை நான் வரும் வரை பிடித்து கொள்ளடா என கத்திக்கொண்டே அருகில் வர, அதற்குள் வேண்டுமென்றே திட்டமிட்டபடி தன் மூன்றாம் அழைப்பை விடுத்துக்கொண்டு தரையில் ஆத்மலிங்கத்தை வைத்தான் சிறுவன். அதைக் கண்டு கோபம் கொண்ட ராவணன் அடே என விழித்து கொண்டு சிறுவனை தாக்க துரத்த, அச்சிறுவனோ தப்பி விநாயக பெருமானின் உருவம் தாங்கி ஓடி மறைந்தார். ஓ, அப்படியென்றால் இது அத்தனையும் சூழ்ச்சியா என கூறி ஸ்தம்பித்த ராவணன் லிங்கத்தை தரையிலிருந்து எடுக்க தன் இருபது கைகளாலும் முயன்றார். முடியவில்லை. கைதான் ஜவ்வு போல நீண்டு கொண்டே போனது. சிவபெருமான் கூறியது போல அது பூமியில் வைத்த இடத்தில் வேரூன்றி போனது.
வருந்தினான் ராவணன். கூட ஈசனின் உயிர் சக்தி மீண்டும் அவரிடமே சங்கமம் ஆகியது. பின் ராவணன் லிங்கத்தில் சுற்றப்பட்டிருந்த பட்டு துணியை பிடித்து இழுத்தேனும் அதை பெயர்க்க முயல துணியோ நான்காய் கிழிந்து கொண்டு நான்கு திசைகளிலும் போய் விழுந்தது. அப்படி அவை விழுந்த ஒவ்வொரு இடத்திலும் ஒரு புது சிவலிங்கம் தோன்றி போனது. அதையுமே ராவணன் எடுக்க முயன்று தோற்று போக இறுதியில் அந்த லிங்கங்களை சாஷ்டாங்கமாய் விழுந்து வழிபட்டு தன் இலங்காபுரி சென்றடைந்தார். தன் எண்ணத்தை நிறைவேற விடாமல் சூழ்ச்சி செய்து தடுத்த தேவர்களை தாக்க புதுவித முயற்சிகளை சிந்திக்கவும் ஆரம்பித்தார். இதுவே ராவணன் தவறவிட்ட ஆத்மலிங்கத்தின் கதை. இந்து வேதங்களின்படி அன்று ராவணன் பூமியில் நிலைநிறுத்திய ஆத்மலிங்கம் இருக்கும் இடமே இன்று கர்நாடகாவில் மேற்கு கடற்கரையில் உள்ள கோகர்ணம் ஆகும். இங்கு இருக்கும் லிங்கமானது மகாபலீஸ்வர் என்றும் அதிலிருந்து பட்டு துணி இழுக்க விழப்பெற்ற இடங்களில் தோன்றிய நான்கு லிங்கங்கள் முறையே முர்டீஸ்வரர், ஜஸ்வந்தீஸ்வரர், குணந்தீஸ்வரர், மருந்தீஸ்வரர் என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. இந்த லிங்கங்களே பூலோக பஞ்சலிங்கம் என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. இங்ஙனம் ராமாயண கதை உண்மையில் நிகழ்ந்ததே என்பதை நிரூபிப்பதற்கு இலங்கையின் சிகிரியா கோட்டை, ராமேஸ்வரத்தின் மிதக்கும் ராமர் பாலம் என இவற்றின் வரிசையில் இந்த கர்நாடக கோகர்ண பஞ்சலிங்கமும் ஒரு சான்று ஆகும். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பகுதியில ராவணன் தவறவிட்ட ஆத்மலிங்கத்தின் கதை பற்றி கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.